இப்போ நிறைய பேர்த்துக்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனைனா செரிமான பிரச்சனை. விருப்பப்படுறாங்க, ஜீரணமாகுதோ இல்லையோ, பிரியாணி, புரோட்டா இந்த மாதிரி ஒரு கடினமான உணவுகளை சாப்பிட்றாங்க. அது சாப்பிட்டதுக்கப்புறம் மேலே மேலே எதுக்களிக்குது, தொண்டைக்கிட்டே வந்து நிற்கிது, இந்த மாதிரி பல்வேறு தொந்தரவுகள் இருக்குது. ஆனால் இதே பிரியாணியை இதே புரோட்டா ஒருத்தர் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஒன்றுமே ஆகிறதில்ல. காரணம் என்ன? அவங்க உடம்புல செரிமான சக்தி சிறப்பாக இருக்குது. அப்போ அந்த செரிமானத்தை சிறப்பாக வச்சுக்கிட்டால் விரும்பினதை சாப்பிட முடியும். அதே நேரத்தில் எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாகும். இந்த செரிமான கோளாறை சரி செஞ்சு அதை மேம்படுத்துறது எப்படி, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யர் சுகுமார். பிரியாணி, புரோட்டா எல்லாம் செரிமானமே ஆகாத பொருளாகவே பார்த்து தேர்ந்தெடுத்து கேட்குறீங்க. பாருங்கள், முதலாவது நீங்கள் எந்த உணவு வேண்டுமானாலும் சாப்பிட்லாங்க. ஒரே ஒரு கண்டிஷன் தான், பசித்து சாப்பிடுங்க. பசித்து சாப்பிடக்கூடிய உணவு மட்டுமே எளிதில் செரிக்கும். அதனால் பசி இல்லாமல் சாப்பிடவே கூடாதுங்க முதல்ல. இது முதல் விதி. அப்போது ஏங்க காலையில் நான் 8 மணிக்கு சாப்பிடுவேன், மத்தியானம் ஒரு 12 மணி 1 மணிக்கு சாப்பிட்ருவேன். ஏன்னா எங்கள் கம்பெனியில் வந்து லஞ்ச் டைம் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் தான். அதை நான் பசி இவெல்லாம் பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது அப்படின்னு தோணுச்சுன்னா பாருங்கள், பசி இல்லை என்றால் வாட்சிங்க முக்கியமே கிடையாது. பசி இல்லைன்னா உணவை கட் பண்ணுங்க. இது செரிமானத்துக்கு ரொம்ப முக்கியமான வழி. திட உணவு, திரவ வடிவிலான உணவு. நம்ம ஆட்கள் வந்து பாருங்கள், நம்ம முன்னோர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக உணவை பற்றி சிறப்பித்து கூறியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? உணவை குடி, நீரை உண். ரெண்டுக்கு என்னங்க வித்தியாசம்? உணவை போய் குடிக்க முடியுமா? அவங்க சொன்ன கான்செப்டே வேறங்க. நம்ம உணவு திரவ வடிவில், அதான் லிக்விடு ஃபார்மில் இருந்தால், அன்றைக்கெல்லாம் என்னங்க பழைய சாதம் தானே, கம்பங்கூழ், ராகி கூழ், இது மாதிரி பாருங்கள், திரவ வடிவத்தில் தான் வந்து அதிகமான உணவை எடுத்திருப்பாங்க. திட வடிவ உணவு, களி வகைகளில் அந்த களி சொல்லுங்கள், ராகி களி, சோளக்களி, இது மாதிரி களியாக எடுத்துக்கொண்ட உணவு என்பது வந்து குறைவாக இருக்கும். திரவ வடிவில் எடுத்துக்கொண்ட உணவு என்பது மிகுதியாக இருக்கும். அப்போது திரவ வடிவத்தில் நம்ம உணவை எடுத்துக்கிறோன்னா குடல் உறிஞ்சிகளால் அது எளிதில் வந்து செரித்து கொள்ள முடியும், உறிஞ்சி கொள்ள முடியும். செரிமானம் ரொம்ப எளிமையாக நடக்கும் ஆச்சுங்களா. அதனால தான் வந்து உணவை குடின்னே சொன்னாங்க. உணவை குடிக்கிற அளவுக்கு வந்து திரவமாக இருக்கணும்னு அர்த்தம். அப்போ செரிமானம் என்பது யாருக்கு தகராறே இருக்காது. ஆனால் இன்றைக்கி பாருங்களேன், நீங்கள் கேட்ட மாதிரி புரோட்டா, பிரியாணி, சப்பாத்தி, பூரி இது எல்லாமே பாருங்கள், பிச்சு கடிச்சு மென்று இவ்வளவு வேலைகளை செய்தால் தான் உள்ளே போய் அது செரிமானமே ஆகிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அது கூட உள்ளே போய் செரிமானம் ஆகிற அளவுக்கு நம்ம மென்று சாப்பிட்றோமான்னு கேட்டிங்கன்னா அப்படி சாப்பிட்றதே இல்லை. உண்மைதானே? அப்போது செரிமானத்தில் ஏன் தகராறு வருதுன்னு கேட்டிங்கன்னா, நாம் செய்யக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா தவறு. என்ன, பசி இல்லாமல் சாப்பிடுவேன், இல்லை பசித்து சாப்பிட்டா கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய நிறைய நல்லா மென்று சாப்பிடாமல் சாப்பிட்றது. இதை ஒழுங்கு செய்யணுங்க. உமிழ்நீர் கலந்து சாப்பிட்ணும். ஒரு சாப்பாட்டை பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட உமிழ்நீர் சுரக்குதா, அதை பார்த்தாலே இன்ட்ரெஸ்ட் ஆயிருமா, அதோடைய ருசி, அதோடைய மனம், இதெல்லாம் நமக்குள்ளே ஒரு என்சைம்களை சுரக்க வைக்கிறது அந்த உணவை செரிமானம் செய்வதற்கு.
இதெல்லாம் அந்த உணவு மேலே இருக்கக்கூடிய விருப்பம் இருந்தால்தான் சாப்பிட்றதுக்கு அந்த சாப்பிட்ட உணவு நல்லா செரிமானம் ஆகும். பிடிக்காத உணவு நல்லா நோட் பண்ணிங்க, உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஐயோ எனக்கு இந்த சாதமாக நான் சாப்பிடவே மாட்டேனுங்க, இந்த வெரைட்டியாக நான் சாப்பிடவே மாட்டேங்க, எனக்கு பார்த்தாலே பிடிக்காது. உங்களுக்கு எந்த உணவு பார்த்தாலே பிடிக்காதோ, பார்த்தாலே பிடிக்காத உணவு உள்ளேயும் போய் செரிக்காது. அதனால் நீங்கள் அதை கஷ்டப்பட்டு சாப்பிடுவேங்கிற அவசியம் இல்லை என்று முதல்ல புரிஞ்சுக்குங்க. பாருங்கள், சிலர்லாம் பார்த்தீங்கன்னா விருந்தினர்கள் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும் என்று கேட்டுத்தான் சமைப்பாங்க. ஏன் நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வந்திருக்கிறாங்க, உணவு வேண்டான்னு பிடிக்காமையோ அதில் மிச்சம் வச்சு ஒதுக்கி வைப்பது என்பதை வந்து பார்த்தீங்கன்னா அதை கௌரவ குறைச்சலாக கருதுவாங்க நம்ம ஆட்கள். ஏன்னா விருந்தினர்களை வந்து அப்படி உபசரிப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு போகணும். அப்போ அவங்களுக்கு பிடிச்சதை செஞ்சால் தான் அவங்க பிடிச்சி சாப்பிடுவாங்க, செரிமானம் ஒழுங்காக நடக்கும். அப்போ நாம் நமக்கு மட்டும் சௌகரியமான ஒன்று செஞ்சு போட்டோம்னா அவனுக்கு வந்து வயிற்றில் ஏதோ ஒரு இடைஞ்சல் உண்டாக்கலாம், செரிமானத்தில் குளறுபடி உண்டாக்கலாமா? பிடித்த உணவை சாப்பிட வேண்டும். இன்னொன்று என்ன தெரியுங்களா, நீங்கள் கண்களால் பார்க்கும் உணவு இருக்கு இல்லையா, நீங்கள் பாருங்கள் ஒரு தட்டில் போட்டு சாப்பிட்றீங்க இல்லையா, நீங்கள் எந்த உணவை எடுத்துக்கொண்டு தட்டிலையோ இல்லை இலையிலையோ பரிமாறப்பட்ட உணவை சாப்பிடும்போது உங்கள் கண்கள் இருக்கு இல்லையா, உங்கள் கண்கள் ஸ்கேன் பண்ணுதுங்க. எங்கள் கண்கள் ஸ்கேன் பண்ணியாச்சுன்னா உள்ள நல்லா செரிமானம் ஆகுதுன்னு அர்த்தம். நீங்கள் சாப்பாட்டை பார்க்கும்போதே ஏதோ வேண்டாம் விருப்பம் பார்க்குறீங்க, ஐயோ இதைவா, இன்னைக்கு உப்புமாவா, இன்னைக்கு தோசையா, இன்னைக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சலிப்போடு சாப்பிட்டீங்கன்னா அந்த உணவு உள்ளே போய் ஒழுங்காக செரிமானம் ஆகாதுங்க. ஆச்சுங்களா? அதனால் என்ன சொல்கிறோம், பிடிச்சு சாப்பிடுங்க. அதை விட கண்களால் ரசித்து பாருங்கள். உங்களுக்கு முன்னாடி வச்சுருக்கிற உணவு பாருங்கள். அதுலேயும் இந்த வள்ளலார் அமைப்புகளாக இருக்குங்க, சன்மார்க்க சங்கங்கள்லாம் பாருங்கள், உணவை வந்து கொடுத்தாலே பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே ஆரம்பிப்பாங்க. அதுக்குள்ளே அவ்வளவு விஷயங்கள் உள்ளே இருக்குங்க. அப்போ நம்ம உடம்புல நல்லா ஒரு உணவு செரிமானம் ஆகணும் அப்படின்னா உணவு எதுவென்று முக்கியமில்லை சொல்லப்போனால், அந்த உணவு நல்லா செரிக்கணும்னா அது உங்களுக்கு பிடிச்சிருக்கணும், நல்லா விரும்பி சாப்பிடணும். இது எல்லாமே நான் பண்ணுறேனுங்க, நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் கரெக்டு தாங்க, நான் அதே பாருங்க பண்ணிட்டேன். ஆனால் சாப்பிட்ட பாருங்க, ஆனால் அதுக்கப்புறம் ஏன்னா வயிற்றுக்குள்ளே கொஞ்சம் கல்லை போட்ட மாதிரியே இருக்குதுங்க, கனமாகவே இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா உங்கள் உடம்புக்கு உடற்பயிற்சி இல்லைன்னு அர்த்தம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் உட்காந்து வேலை பார்க்குறவங்க தாங்க அதிகம் இல்லையா, சீட் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி பார்க்குறாங்க. அப்படி உடலுக்கே பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லைன்னா எப்படி செரிமானம் ஒழுங்காக நடக்கும்? இந்த வயிற்று பகுதிக்கு எப்பவுமே ஒரு உஷ்ணம் தேவைங்க. வயிறு செரிமானமாக இருக்குன்னு ஒரு வெப்பத்தன்மை இருந்தால் தான் ஒழுங்காக செரிமானம் ஆகும். அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் ஏதாவது ஒரு உடற்பயிற்சி வச்சுக்கோங்க, வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலாம். சில பேர்லாம் சாப்பிட்டு முடிச்சு ஒரு 5 நிமிஷம் உட்காந்துட்டு மெதுவாக கூட நடப்பாங்க. ஏன்? சாப்பிட்டு உணவு நல்லா செரிமானமாக இருக்கிறது உதவி செய்யும். அதற்கப்புறம் மிதமான வெந்நீர் குடிக்கலாம். நீங்கள் சாப்பிட்டீங்க, சாப்பிட்ட உணவுக்கு நல்லா கொஞ்சம் செரிமானமாக இருக்க கொஞ்சம் உதவி செய்யும் அப்படின்னு ஒரு அரை டம்ளர் அல்லது ஒரு டம்ளர் அளவுக்கு வெது வெதுப்பான நீரை மெதுவாக சப்பி சாப்பிட்டு பாருங்கள். என்றைக்குமே நிறைய பேர் வந்து பாருங்கள், நைட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தூங்க போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வெந்நீர் வந்து குடிச்சிட்டு படுப்பாங்க. ஏன்? ஏன்னா சாப்பிட்டு தூங்க போயிடுமா? ஏன்னா நைட்டில் பகல்னா கூட சூரிய வெளிச்சத்தெல்லாம் உடம்பு சீக்கிரம் செரிமானம் பண்ணிடும். ஆனால் நைட்டு தூங்க போகிறோமா உடம்பு குளிர்ச்சி ஆயிருமா, செரிமானத்தில் தகராறு உண்டாகுன்னு சொல்லியே முன்கூட்டியே பாருங்கள், ஒரு வெது வெதுப்பான தண்ணி உள்ளே குடிச்சுக்குவாங்க. அது என்ன பண்ணும், அந்த ஜீரணத்துக்கு தேவையான வெப்பத்தை உள்ளே கொண்டு போகுதா, சீக்கிரம் ஈஸியாக செரிமானம் பண்ணும். காலையில் டாய்லெட் போகும்போது அது ஈஸியாகவும் இருக்கும். ஆக மேற்சொன்ன வழிமுறைகளெல்லாம் பின்பற்றுங்க. செரிமானம் என்பது மிக எளிமையானதாக மாறும். நம்முடைய ஆரோக்கியம் என்பது மேலும் மேம்படும். நன்றி, வணக்கம்.
கோது தெரப்பி உடம்பில் வரக்கூடிய எந்த ஒரு வலிகளாக இருந்தாலும் சரி, தலை முதல் பாதம் வரை 2 நிமிடத்தில் மருந்து, மாத்திரை, தைலம் எதுவுமே இல்லாமல் குணப்படுத்த முடியும். என்னப்பா பல வருடமாக மருந்து சாப்பிட்டுட்டோம், மாத்திரை சாப்பிட்டுட்டோம், தைலம் தடவிட்டோம், வலிகள் சரியாகலையே, 2 நிமிஷத்தில் எப்படிப்பா குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. 2 நிமிஷத்தில் ஆகலைன்னா நீங்களே கேட்பீங்க தானே, ஏப்பா 2 நிமிஷத்தில் ஆகுன்னு சொன்னீங்க, ஆகலைன்னு கேட்பீங்க தானே. ஆனால் அந்த கேள்விக்கான வாய்ப்பே கிடையாது. ஏன்னா 2 நிமிஷத்தில் உங்களுக்கு சரியாகும். இந்த வலிகளை போக்கக்கூடிய வழிமுறைகளை உங்களுக்கு ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பாக சொல்லித்தரப்படுகிறது. வரக்கூடிய ஜனவரி மாதம் 2, 3, 4, 5, 6 ஆகிய தேதிகளில் இரவு 7 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது. இந்த வகுப்பு உங்களுக்கு யாரு சொல்லித் தருவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் சுகுமார் ஐயா தான் உங்களுக்கு இந்த வகுப்பை சொல்லித்தர போறாங்க. விருப்பம் உள்ளவர்கள் இந்த வகுப்பில் கலந்து கொள்ள கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.